உன்னால் எது முடியும் அதை நீ செய்தினமும் வருவதை எதிர்கொள்ள பழகிவிடு, இந்த உலகமே உனதடா.
ஹாய், நான் rj Sha Sha செல்குட்டீஸ், எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? இன்னைக்கு சென்னையில இருபத்தி ரெண்டு கேரட் தங்கத்தினுடைய விலை தொண்ணூத்தி மூவாயிரத்தி அறநூறு ரூபாய். இது வந்து அறுபத்தி மூவாயிரத்தி எண்ணூத்தி நாற்பது ரூபாயாக குறைய வாய்ப்பு இருக்கு அப்படின்னு சொல்லிட்டு எக்ஸ்பர்ட் அமித் கோயல் அவர்கள் சொல்றாரு. அதை பத்தி இந்த வீடியோல வந்து பார்க்க போறோம். பதினாலு லட்சம் கோடி ஒரு மனுஷன் வச்சிருக்கிறாரு அப்படின்னா கண்டிப்பா கோல்டு அவர் வச்சிருப்பார்ல. பதினாலு லட்சம் கோடி வைத்திருக்கக்கூடிய ஒரு பணக்கார நபர், அவர்கிட்ட ஒரு கிராம் கோல்டு கூட இல்ல. கோல்டு என்ன பொறுத்தவரை இன்வெஸ்ட்மெண்ட்டே கிடையாதுன்னு சொல்றாரு. அதற்கு பின்னாடி ஒரு விஷயம் இருக்கு, அதை பத்தி இந்த வீடியோல வந்து பார்க்க போறோம். அது மட்டும் இல்லாம இந்தியா ஒரு சில விஷயங்களை செய்தால் ஒரு சவரன் இன்னைக்கு வந்து ஐம்பதாயிரம் வரைக்கும் வருவதற்கு வாய்ப்பு இருக்கு அப்படின்னு சொல்லிட்டு ஒரு சில ஐடியாஸ் கொடுத்துருக்காங்க. இது எல்லாத்தையும் பத்தி தான் இந்த வீடியோல டீட்டெயில் தான் வந்து பார்க்க போறோம். இந்த வீடியோ பார்க்க ஸ்டார்ட் பண்ணும்போது தங்கத்தை நீங்க ஒரு மாதிரி பார்ப்பீங்க, வீடியோ முடியும் போது தங்கத்தை வேற ஒரு ஆங்கிள் அணுவீங்க. நிறைய சீக்ரெட்ஸ் இந்த வீடியோல வந்து இருக்கு, சரிங்களா? வீடியோக்குள்ள போறதுக்கு முன்னாடி எப்படி வந்து கோல்டு அப்படின்றது மிகப்பெரிய பேக் போனோ, அதே மாதிரி உங்களுடைய கம்யூனிகேஷனுடைய கோல்டு வந்து இங்கிலீஷ் கம்யூனிகேஷன் தான். நீங்க எந்த கார்பரேட் கம்பெனியில் ஒர்க் பண்ணிட்டு இருந்தாலும் சரி, Supernova A I spoken English course மூலியமாக ஒரு ஏஐ உங்களுக்கு speaking, listening, mail drafting, vocabulary இந்த மாதிரி ஆயிரத்துக்கு மேற்பட்ட இங்கிலீஷ் ஆக்டிவிட்டியை உங்களுக்கு தமிழ்லேயே சொல்லி தருவாங்க. அது மட்டும் இல்லாம ஏஐன்னு இல்லாம ஒரு எக்ஸ்பர்ட் என்ன பண்ணுவாங்கன்னா மந்த்லி ஒன்ஸ் உங்களுடைய ப்ராக்ரஸ் என்ன அப்படின்றத உங்களுக்கு ரிப்போர்ட்டும் தருவாங்க. இது யார் சிம்பிளா வடிவமைச்சிருக்கா அப்படின்னு சொல்லிட்டு கேட்டீங்கன்னா நம்ம IIT அலுமினி ஸ்டூடெண்ட்ஸ் தான் வந்து வடிவமைச்சிருக்காங்க. இதன் மூலமா லட்சத்துக்கு மேற்பட்டோர் பயனடைஞ்சிருக்காங்க. ஐம்பது லட்சம் பேர் டவுன்லோட் பண்ணியிருக்காங்க. Supernova A I spoken English course மூலியமாக உங்களுடைய கெரியர்ல அடுத்த லெவல் போறதுக்கு பின் டு டாப் லைன் டிஸ்கிரிப்ஷன்ல லிங்க் வச்சிருக்கேன், உடனடியாக டவுன்லோட் பண்ணுங்க. இன்னைக்கு ரேட்டு தங்கத்தோட விலை தொண்ணூத்தி மூவாயிரம் ரூபாய்க்கு மேல போயிடுச்சு. இதுவே போன அக்டோபர் மாசம் எடுத்து செக் பண்ணி பார்த்தா ஐம்பத்தி ஒன்பதாயிரம் ரூபாய் தான். இதுக்கெல்லாம் காரணம் என்ன தெரியுமா? நம்ம எல்லாம் நகை வாங்கிக்கிட்டே இருக்கோம். நம்ம நகை வாங்கிட்டே இருக்கிறதுனால தான் ரேட்டு வந்து ஏறிக்கிட்டே இருக்கு. அதனால நம்ம வாங்குறதை மட்டும் கம்மி பண்ணிட்டோம், நகை ரேட்டு சொயின்னு இறங்கிரும் அப்படின்னு சொல்லிட்டு நிறைய பேர் வந்து பேசுறதெல்லாம் வந்து பார்க்க முடியுது. யூடியூப்ல பொதுமக்கள்லாம் வந்து பேசுவாங்க இல்லைங்களா, இதெல்லாம் பார்க்க முடியுது. ஆனா உண்மையான ரீசன் என்ன அப்படின்னு சொல்லிட்டு பாத்தீங்கன்னா, நம்ம நகை வாங்குறதை கம்மி பண்ணிட்டா நகையோட ரேட்டு கம்மி ஆகுமா? இந்தியாவில நிறைய பேர் வாங்குறாங்க அப்படின்றது உண்மை. ஆனா இப்போ தங்கத்தினுடைய விலை வரலாறு காணாத அளவுக்கு உயர்ந்திருக்கிறதுக்கு காரணம் என்ன அப்படின்னு சொல்லிட்டு பாத்தீங்கன்னா, பைடன் வந்து இந்த ரஷ்யா உக்ரைன் வாரப்பவே ஒரு வாய் விட்டாரு. என்ன வாய் விட்டாருன்னா, ரஷ்யா நீங்க நான் சொல்றது கேட்க மாட்டீங்களா அப்படின்றதுல இருந்து ஆரம்பிச்சு, நீங்க வந்து யூஎஸ்னுடைய டாலரை தானே வச்சிருக்கீங்க, அதை மூவ் பண்ண விட மாட்டோம் அப்படின்ற ரேஞ்சுக்கு ஒரு வாய் விட்டாரு. வாய் விட்டது மட்டும் இல்லாம ட்ரம்ப் வந்ததுக்கு அப்புறம் எந்த நாட்டு மேல என்ன பண்ணுவாருன்னே தெரியல. தன்னுடைய அந்த யூஎஸ் டாலர் தான் வந்து வேர்ல்டு கரன்சியா இருக்கு அப்படின்னு சொல்லிட்டு பம்மாத்தமா இந்த அகமுடிச்ச கழுதைன்னு சொல்லுவாங்க பாத்தீங்களா, அந்த மாதிரி நிறைய விஷயங்கள் பண்ணிட்டு இருக்கிறதுனால ரஷ்யால இருந்து சீனால இருந்து கல்ஃப் கண்ட்ரீஸ்ல இருந்து இவங்க எல்லாரும் என்ன பிளான் பண்ணாங்க அப்படின்னு சொல்லிட்டு பாத்தீங்கன்னா, யூஎஸ் டாலரை கொடுத்து கோல்டு வாங்கி வைக்க ஆரம்பிச்சிட்டாங்க.
ஸோ உங்களுடைய நாணயம் உங்களுடைய கரன்சி இருக்கிறதுனால தானே இந்த ஆட்டம் ஆடிட்டு இருக்கீங்க. ஸோ அதோடைய வேல்யூ வந்து நாங்கள் கம்மியாக்குறோம், கோல்டு வாங்கி வச்சுக்கிறோம். ஏன்னா எந்த நேரம் என்ன டான்ஸ் ஆடுவாப்ல ட்ரம்ப் அப்படின்றது தெரியாது. சம்டைம்ஸ் வந்து தலையிலலாம் திரும்பி சுத்துறாப்ல. அதனால எப்போ வேணா என்ன வேணா பண்ணுவாரு அப்படின்றதுக்காக இப்படி கோல்டை ஒரு ஆறுக்கு மேற்பட்ட நாடுகள் வாங்கி வைக்க ஆரம்பிச்சாங்க. அது மட்டும் இல்லாம அமெரிக்காவுடைய அந்த வாளை வந்து நறுக்கிறதுக்காகவும் அமெரிக்காவினுடைய யூஎஸ் டாலரை மட்டுமே நம்பி இருக்க வேணாம் அப்படின்ற ஒரு எண்ணத்திலையும் இப்ப உலக நாடுகள்ல ஆறுக்கு மேற்பட்ட நாடுகள் நகையை வாங்கி ஹோல்ட் பண்ணி வைக்கிறாங்க. இதன் காரணமாக தான் நகையோட ரேட்டு போன வருஷம் இதே டைம் ஐம்பத்தொன்பதாயிரம் இருந்தது, தொண்ணூத்தி மூவாயிரமா வந்து உயர்ந்திருக்கிறது. ஸோ இந்தியாவில் இருக்கக்கூடிய மக்கள் நகைக்கடை நகைக்கடையா போய் நகையை வாங்குறது மட்டும் ரேட்டு அதிகமாகிறதுக்கு காரணம் கிடையாது. அது ஒரு காரணம். ஆனா அது மட்டுமே காரணம் கிடையாது. முக்கியமான காரணம் ட்ரம்ப்போட வாய் தான். இதுக்கு முன்னாடி வரலாற்றுல கிட்டு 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 கிட்டுன்னு நகையோட ரேட்டு ஏறினதுக்கு ஒரு ரீசன் இருக்கு. அந்த ரீசனே ரொம்ப இன்ட்ரெஸ்டிங்காக இருந்தது. என்ன அப்படின்னு சொல்லிட்டு பார்த்தீங்கன்னா, யூஎஸ்ல நைன்டீன் தேர்ட்டிஸ்ல நிறைய பொருளாதார பிரச்சனைகள்லாம் வந்து ஏற்பட்டிருக்கு. வேலை வாய்ப்பு இல்லை, ஷேர் மார்க்கெட் டவுன் ஆகுது, மக்கள்லாம் டிப்ரெஷன்ல இருக்காங்க, கடுப்புல இருக்காங்க, கோவத்துல இருக்காங்க, பணப்புழக்கம் இல்லை அப்படின்னு சொல்லிட்டு புலம்பிக் கொண்டு இருக்கக்கூடிய வேலையில நைன்டீன் தேர்ட்டி த்ரீல அப்ப ரூஸ்வெல்ட் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு பிரசிடென்ட் இருந்தார். அவர் என்ன சொன்னாரு அப்படின்னு சொல்லிட்டு பாத்தீங்கன்னா, வீட்டுல யாரெல்லாம் நகையை வச்சிருக்கீங்களோ ஒழுங்கு மரியாதையை நகையை எடுத்துட்டு வந்து கொடுத்துருங்க, யாருமே நகை வச்சுக்க கூடாது. கோல்டு வச்சிருந்தீங்க அப்படின்னா ஜெயிலுக்கு போயிருவீங்க. அது மட்டும் இல்லாம பல கோடிகள் வந்து உங்களுக்கு வந்து நான் வந்து ஃபைன் போடுவேன். ஆ பத்து வருஷம் ஜெயிலில் இருக்கீங்களா, ஃபைன் கட்டுறீங்களா, அப்படி இல்லைன்னா கோல்டு எனக்கு வந்து கொடுக்குறீங்களா அப்படின்னு சொல்லிட்டு கோல்டு ரூல் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு ரூல் போட்டார். இந்த ரூல் படி வந்து பார்த்தீங்கன்னா நீங்கள் நகையை எடுத்துட்டு வந்து கொடுத்தீங்கன்னா, ஒரு அவுன்ஸ் நகை வந்து எடுத்து கொடுத்தீங்கன்னா இருபது டாலர், அன்னைக்கு வேல்யூ வந்து பெரிய வேல்யூ. ஸோ இருபது டாலர் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு அவுன்ஸ் நகையை அன்னைக்கு என்ன வேல்யூவோ, மார்க்கெட்டில் என்ன வேல்யூவோ அந்த வேல்யூ காசை கொடுத்து மக்கள்கிட்ட இருந்து நகைகளெல்லாம் வாங்கிட்டார். எதுக்காக இப்படி நகைகளெல்லாம் மக்கள்கிட்ட இருந்து மொத்தமாக வாங்கினாரு அப்படின்னு சொல்லிட்டு பார்த்தீங்கன்னா, இப்போ எப்பயுமே வந்து நகை எவ்வளோ இருக்கோ அதுல ஒரு வால்யூம் தான் வந்து பணத்தை வந்து அடிக்க முடியும் ஒரு கவர்மெண்ட் கிட்டக்க. அந்த டைம்ல நைன்டீன் தேர்ட்டி த்ரீல நகையினுடைய கொள்ளளவுல இருந்து ஒரு நாற்பது சதவீதம் ஒரு வேல்யூ வச்சு தான் பணத்தை வந்து அடிக்க முடியும். ஸோ இப்போ எல்லா நகையும் வாங்கிட்டாப்ல இல்லையா, வாங்கினதுக்கப்புறம் என்ன பண்ணாரு அப்படின்னு சொல்லிட்டு பார்த்தீங்கன்னா நோட்டு அடிச்சார். ஏன்னா அந்த வேல்யூக்கு ஏத்தாப்புல நோட் அடிக்க முடியும். அப்படி நிறைய நோட் அடிக்கும் போது என்ன ஆகும் அப்படின்னு சொல்லிட்டு பார்த்தீங்கன்னா மணி சர்க்குலேஷன்ன்றது அதிகமாகும். மணி சர்க்குலேஷன் அதிகமாகும் போது வந்து வேலை வாய்ப்பு அதிகமாகும். நிறைய பேர் வந்து வேலை வாய்ப்புக்காக வந்து நிறைய விஷயங்கள் பண்ண ஆரம்பிப்பாங்க. பண்றது மட்டும் இல்லாம பொருட்களுடைய உற்பத்தியும் அதிகமாகும். பொருட்களுடைய உற்பத்தி அதிகமாகும் போது ஜிடிபி அதிகமாகும். இதெல்லாம் அதிகமாகி பொருளாதாரம்லாம் நல்லா இருக்கு, மக்கள்லாம் ஹாப்பியா இருக்காங்க அப்படின்னு சொல்லும் போது இருபது டாலருக்கு வாங்கின அந்த கோல்டை அதுக்கப்புறம் என்ன பண்ணாங்க அப்படின்னா ஒரு அவுன்ஸ் வந்து முப்பத்தஞ்சு டாலர் அப்படின்னு சொல்லிட்டு விற்க ஆரம்பிச்சாங்க. ஸோ அப்படிதான் வந்து ரேட் வந்து அந்த டைம்ல வரலாற்றுல ஒரு தடவை சக்குன்னு இருபது டாலர்ல இருந்து ஒரு அவுன்ஸ் இருபது டாலர்ல இருந்து சக்குன்னு முப்பத்தஞ்சு டாலருக்கு வந்து உயர்ந்தது. ஸோ இப்போ ஒரு விஷயம் புரியுதுங்களா? அமெரிக்காக்காரவங்க நினைச்சாங்க அப்படின்னா எப்போ வேணா கோல்டு ரேட்டை ஏற்றவும் இறக்கவும் என்னெல்லாம் பண்ணியிருக்கிறாங்க அப்படின்றதுக்கு ஒரு சின்ன சாம்பிள்.
இந்தியாவில் வந்து கோல்டு ரேட்டை வந்து கம்மி பண்றதுக்கு என்ன பண்றது அப்படின்னு சொல்லிட்டு அந்தந்த டிபார்ட்மெண்ட்டை சேர்ந்த ஆட்களோட மினிஸ்டர் நிர்மலா சீதாராமன் அவர்கள் அவங்க மீட் பண்ணி பேசும்போது கோல்டு நகைக்கடைக்காரவங்கெல்லாம் சேர்ந்து ஐடிசியில் ரீசெண்டாக சென்னையில் செப்டம்பர் மாதம் ஒரு மீட்டிங் நடந்தது. அந்த மீட்டிங் அப்போ வந்து சாந்தகுமார் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு நகைக்கடை உரிமையாளர் அவர் வந்து ஒரு ஐடியா கொடுத்தாரு. நிறைய ஐடியாஸ் நிறைய பேர் வந்து கொடுத்ததுல அவர் ஒரு ஐடியா வந்து ரிட்டர்ன்லேயே வந்து கொடுத்துருக்காங்க. என்ன கொடுத்துருக்காங்க அப்படின்னு சொல்லிட்டு பார்த்தீங்கன்னா, வருஷம் வருஷம் இந்தியா எழுநூத்தம்பது டன் கோல்டை வந்து விலைக்கு வாங்குது. ஸோ இந்த எழுநூத்தம்பது டன் கோல்டு வந்து விலைக்கு வாங்கும் போது யூஎஸ் டாலரை தான் பயன்படுத்தி இந்த எழுநூத்தம்பது டன் கோல்டை நம்ம விலைக்கு வாங்குறோம். ஒரு ஆறு வருஷத்துக்கு இந்த யூஎஸ் டாலரை செலவழிச்சு கோல்டை வாங்காம நம்ம இருந்தோம் அப்படின்னா நம்ம கிட்டக்க அரௌண்டு குத்து மதிப்பா எண்பத்தொம்போது புள்ளி ஐந்து பில்லியன் டாலர்ஸ் வந்து நம்மளால சேவ் பண்ண முடியும். அப்படி சேவ் பண்ணோம்னா என்ன ஆகும் அப்படின்னு சொல்லிட்டு பார்த்தீங்கன்னா, நமது மணி வேல்யூ இருக்கு பார்த்தீங்கன்னா அது அதிகமாகும், டாலருடைய வேல்யூ வந்து கம்மி ஆகும். இதற்கு என்ன பண்ணணும் அப்படின்னு சொல்லிட்டு அந்த சாந்தகுமார் அவர்கள் வந்து சொல்லியிருக்கிறாங்க அப்படின்னு சொல்லிட்டு பார்த்தீங்கன்னா, கவர்மெண்ட் வந்து ஏற்கனவே ஒன்று வந்து பண்ணாங்க. கருப்பு பணம் யார் யாரெல்லாம் வச்சிருக்கீங்களா வாலண்டியரா வந்து கொடுங்க, விடிஎஸ் வாலண்டரி டிஸ்க்ளோஷர் ஸ்கீம் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு ஸ்கீம் வந்து கொண்டு வந்தாங்க. அப்படி கொண்டு வரும்போது கருப்பு பணத்தெல்லாம் வந்து கொடுத்த மாதிரி வாலண்டரியா உங்களுடைய கருப்பு பணத்தை எடுத்துட்டு வாங்க அப்படின்னு சொல்லிட்டு, அதே மாதிரி கோல்டு டெபாசிட் ஸ்கீம் ஜிடிஎஸ் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு ஸ்கீமை கொண்டு வாங்க. இந்த ஸ்கீம்ல என்ன பண்ணணும் அப்படின்னு சொல்லிட்டு அவர் சொல்றாரு அப்படின்னா, இந்தியா இருக்கு பாத்தீங்களா, இந்தியா கிட்ட இருக்கக்கூடிய கோல்டினுடைய அளவு எண்ணூத்தி எழுபத்தி நாலு டன், அதாவது இந்தியன் கவர்மெண்ட் கிட்ட இருக்குது. அதே நேரத்துல இந்திய மக்கள் கிட்ட இருக்கக்கூடிய கோல்டினுடைய அளவு இருபத்தி நாலாயிரம் டன். அப்ப இந்தியால இருக்கக்கூடிய மக்கள்ல ஒரு சிலர் வந்து இவ்வளவுதான் வச்சிருக்கணும்னு இருக்கும் பாத்தீங்களா, இவ்வளவுதான் ஒரு தனி மனுஷன் கோல்டு வச்சிருக்கணும், அதை விட அதிகமா ஒரு பிளாக் கோல்டா நிறைய பேர் வந்து வச்சிருப்பாங்க. ஸோ அப்படிப்பட்ட சூழ்நிலையில கவர்மெண்ட் என்ன அனௌன்ஸ் பண்ணலாம்னா ஜிடிஎஸ் அப்படின்ற ஒரு விஷயத்தை அனௌன்ஸ் பண்ணலாம். நீங்களே வாலண்டியரா உங்கள்கிட்ட இருக்கக்கூடிய கோல்டை, இந்த பிளாக் கோல்டுன்னு இருப்பாங்க பாத்தீங்களா, பெரிய பெரிய அப்பர் மிடில் கிளாஸ் அப்புறம் ரிச் பீப்புள்லாம் வச்சிருப்பாங்கல்ல, அந்த கோல்டை எடுத்துட்டு வாங்க. எடுத்துட்டு வந்தீங்க அப்படின்னா அதை ஒயிட்டா நாங்க வந்து மாத்திடுவோம். மாத்துறது மட்டும் இல்லாம கொஞ்சோண்டு வரி மட்டும் போட்டா கொடுத்தா மட்டும் போதும். அது மட்டும் இல்லாம அந்த கோல்டுக்கு உங்களுக்கு மாசம் மாசம் வட்டி தருவோம். இப்படி தர்றதன் மூலமாக ஆறு வருஷம் கவர்மெண்ட் கிட்டக்க அந்த கோல்டு நம்ம வாங்கி வச்சுக்கிட்டோம் அப்படின்னா ஆறு வருஷத்துக்கு அவங்களுக்கு வட்டி கிடைக்கும். ஆறு வருஷம் கழிச்சு அவங்க பிளாக்னு வச்சிருந்த கோல்டு வந்து அவங்களுக்கு ஒயிட்டா மாறிடும். அது மட்டும் இல்லாம அந்த ஆறு வருடத்துல நம்ம யூஎஸ் டாலரை செலவழிச்சு வருஷம் வருஷம் வாங்குற எழுநூத்தம்பது டன் கோல்டை வாங்க மாட்டோம். இப்படி வாங்காம இருக்கும்போது நமது மணி வேல்யூ வந்து அதிகமாகும், யூஎஸ் டாலரினோட வேல்யூ கம்மியாகும். அப்படி கம்மியாச்சு அப்படின்னா இன்னைக்கு வந்து அரௌண்டு தொண்ணூத்தி மூவாயிரம் ரூபாய் கிட்ட விற்கக்கூடிய கோல்டினுடைய விலை ஐம்பதாயிரம் வரைக்கும் சவரன் டுவெண்ட்டி டூ கேரட் வர்றதுக்கான வாய்ப்பு இருக்கு அப்படின்னு சொல்லிட்டு அவர் ஒரு ஐடியாவை சஜஸ்ட் பண்ணியிருக்காரு.
ஏஎன்சி அப்படின்னு சொல்லிட்டு Australia New Zealand banking group வந்து என்ன சொல்லியிருக்கிறாங்க அப்படின்னு சொல்லிட்டு பார்த்தீங்கன்னா, நகையினோட ரேட்டு இப்படி தான் வந்து கொஞ்சம் கொஞ்சமாக ஏறிக்கிட்டே போகும். அதுக்கப்புறம் அடுத்த வருடம் ஜூன் மாதத்துக்கு அப்புறம் ஜூன் மாதத்திலிருந்து இறங்குவதற்கு வாய்ப்பு இருக்கு அப்படின்னு சொல்லிட்டு அவங்க ஒரு விஷயத்தை வந்து சொல்லியிருக்கிறாங்க. அதே மாதிரி அமித் கோயல் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு முதலீட்டு நிபுணர், அவர் என்ன சொல்லியிருக்காரு அப்படின்னு சொல்லிட்டு பார்த்தீங்கன்னா, தங்கத்தினுடைய ரேட்டு இந்த மாதிரி கடந்த நாற்பது வருஷத்துல ரெண்டே ரெண்டு தடவை தான் வரலாற்றுல வந்து ஹை அப்படின்னு சொல்லுவாங்க பார்த்தீங்களா, அந்த ரேஞ்சுக்கு வந்து ஏறி இருக்கு. ஸோ இப்படி ஏறக்கூடிய தங்கம் அவர் என்ன சொல்றாருன்னா முப்பதுல இருந்து முப்பத்தஞ்சு சதவீதம் இறங்குவதற்கு வாய்ப்பு இருக்கு அப்படின்னு சொல்லியிருக்கிறார். அவர் சொன்னபடி வந்து பார்த்தீங்கன்னா தொண்ணூத்தி மூவாயிரத்தி அறநூறு ரூபாய் வித்துட்டு இருக்கக்கூடிய தங்க நகை அறுபதாயிரத்தி எண்ணூத்தி நாற்பது ரூபாய் சவரன் டுவெண்ட்டி டூ கேரட் வர்றதுக்கான வாய்ப்பு இருக்கு அப்படின்னு வந்து அவர் வந்து சொல்லியிருக்கிறார். ஸோ ஓவரால் நான் வந்து நானுமே பெரிய ஃபினான்சியல் எக்ஸ்பர்ட்லாம் கிடையாது. ஆனால் ஒரு விஷயம் வந்து எனக்கு இந்த கோல்டு பற்றி நிறைய விஷயங்கள் படித்ததில், ரிசர்ச் பண்ணதில், வீடியோக்காக நான் வந்து ரிசர்ச் பண்ண விஷயங்கள்ல இருந்து எனக்கு ஒரே ஒரு விஷயம் வந்து புரியுது. வெதர் அப்டேட் கூட இந்த வெதர் எக்ஸ்பர்ட் இருப்பாங்க பார்த்தீங்களா, மேகம் இப்படி வருது அப்படின்றத பொறுத்து அவங்களால கணிக்க முடியும் ஓரளவுக்கு. ஆனால் இந்த கோல்டினுடைய அப்டேட்டை யாராலையும் எக்ஸாக்டாக கணிக்கிறது அப்படின்றது முடியவே முடியாது அப்படின்ற ஒரு விஷயம் வந்து புரியுது. வாரன் பஃபட்டினுடைய சொத்து மதிப்பு வந்து பார்த்தீங்கன்னா பதினாலு லட்சம் கோடி. ஆனால் மனுஷங்கிட்டக்க பீரோல எவ்வளோ கோல்டு இருக்கு அப்படின்னு சொல்லிட்டு கேட்டீங்கன்னா ஒரு கிராம் கூட இல்லைன்னு சொல்லுவார். அவரை பொறுத்த வரைக்கும் கோல்டு அப்படின்றது வந்து செம்ம இன்வெஸ்ட்மெண்ட்லாம் கிடையாதுப்பா, அது ஒரு பாதுகாப்பான இன்வெஸ்ட்மெண்ட்லாம் கிடையாது, அது வந்து ஆபத்து காலத்துல யூஸ் ஆகும். என்னை பொறுத்த வரைக்கும் இன்வெஸ்ட்மெண்ட் என்ன அப்படின்னா அது ஒரு வருமானம் தர்றதா இருக்கணும், ஒரு உற்பத்தியை கிரியேட் பண்றதா இருக்கணும், அது வந்து நான் தூங்கிட்டு இருக்கும் போது கூட இன்கம் ஜென்ரேட் பண்ணிக்கிட்டே இருக்கணும். இப்போ உதாரணத்துக்கு வந்து அவர் என்ன சொல்வார் அப்படின்னு சொல்லிட்டு பார்த்தீங்கன்னா, நான் கோல்டு வாங்குறதோட வெள்ளி வாங்குவேன், வெள்ளியில இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணுவேன். ஏன்னா வெள்ளியில இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணும்போது அது தொழிற்சாலைகளுக்கு அது பயன்படும். இன்னைக்கு இவி வெஹிக்கிள்க்குலாம் வந்து வெள்ளி வந்து பயன்படும். அப்படி இருக்கும்போது அதன் மூலியமா ஒரு பிசினஸ் கிரியேட் ஆகும், எனக்கு ஒரு வருமானம் வரும். இப்போ ஒரு லேண்ட் இருக்கு, ஒரு கோல்டு இருக்கு அப்படின்னா நான் வந்து ஒரு லேண்ட்ல வந்து என்னால் என்ன பண்ண முடியும், ஒரு பண்ணைகளை உருவாக்க முடியும், விவசாயம் பண்ண முடியும், அதுல ஒரு ஷட்டர் போட்டு வாடகைக்கு யாருக்காவது விட முடியும். அதன் மூலியமா எனக்கு மாசம் மாசம் ஒரு இன்கமும் வரும், அதையும் தாண்டி அதனுடைய வேல்யூ இன்க்ரீஸ் ஆகும். அதுவே வந்து கோல்டு அப்படின்னு வாங்கினேன்னா கோல்டு அப்படின்றது ரேட்டு ஏறுமே தவிர அதை வச்சு எனக்கு வருமானம் இருக்கா? அதனால என்ன பொறுத்த வரைக்கும் அப்படின்னு சொல்லிட்டு வாரன் பஃபட் என்ன சொல்றாருன்னா, அவருடைய பாயிண்ட் ஆஃப் வியூ கோல்டு அப்படின்றது முட்டாள்தனமான முடிவு அப்படின்ற மாதிரி அவர் ஒரு விஷயம் வந்து சொல்லுவார். அவர் இப்படிப்பட்ட விஷயம் சொல்றதுக்கு காரணம் என்ன அப்படின்னு சொல்லிட்டு சைக்காலஜிக்கலா போய் யோசித்து பார்த்தோம் அப்படின்னா, அவர் வந்து பத்து வயசுலேயே வந்து ஷேர் மார்க்கெட்டிங் பண்ண ஆரம்பிச்சிட்டாரு, அவர் இன்வெஸ்ட்மெண்ட் பண்ண ஆரம்பிச்சிட்டாரு. அப்ப அவருக்கு அந்த தொழில் வந்து தெரியும். அந்த தொழில் தெரியும் போது இந்த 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 ஷேரை இவ்வளோக்கு வாங்கினா இவ்வளோக்கு மாறும் அப்படின்ற வித்தை தெரியும். இப்போ அது தெரியாம நம்ம ஷேர் மார்க்கெட்டுக்குள்ள போனோம் அப்படின்னா ஷேர் மார்க்கெட் எப்போ ஏறும், எப்போ இறங்கும், எப்போ மாறும் அப்படின்றது தெரியாது. அதுக்கு ஒரு பெரிய எக்ஸ்பீரியன்ஸ் வேணும். நம்ம நிறைய அனலைஸ் பண்ணா மட்டும்தான், நம்மளே அதை கற்றுக்கிட்டு போனால் மட்டும்தான் அதில் பெரிய ப்ராஃபிட் பார்க்க முடியும். இல்லைன்னா ஷேர் மார்க்கெட்டை நம்பி லாஸ் ஆன நிறைய பேர் வந்து இருக்காங்க. அதையும் வந்து நீங்கள் சைக்காலஜிக்கலாக புரிஞ்சுக்கணும். அது மட்டும் இல்லாமல் இப்போ வாரன் பஃபட் அவர்கள் இப்படி சொல்றதுக்கான காரணம் என்ன அப்படின்னு சொல்லிட்டு பார்த்தீங்கன்னா, அவரு ஸோ அவர் ஷேர் மார்க்கெட் பண்ணுறது மட்டும் இல்லாமல் அவரும் வந்து நிறைய ஃபினான்ஷியல் கம்பெனிஸ்லாம் வந்து வச்சிருப்பாரு. இன்வெஸ்ட்மெண்ட் எப்படி பண்ணலாம், எதில் பண்ணலாம் அப்படின்ற கம்பெனிஸ்லாம் வச்சிருப்பாரு. அப்போ அவர் வந்து இன்டைரக்டாக ஒரு பிராண்ட் அம்பாசிடரா கோல்டெல்லாம் வந்து சும்மாதான்ப்பா அப்படின்ற ஒரு பொசிஷனிங் கிரியேட் பண்ணும்போது இந்த ஷேர் மார்க்கெட் பண்ணணும்னு நினைக்கிறவங்களுக்கு, ஷேர் மார்க்கெட் பண்ணிட்டு இருக்கிறவங்களுக்கு இன்னும் பூஸ்டாக இருக்கும். ஏய், உலகத்தின் பெரிய பணக்காரர் தொண்ணூத்தி ஐந்து வயதுல வாரன் பஃபட் அவர்கிட்டே ஒரு கோல்டு இல்லடா அப்படின்னு சொல்லிட்டு சைக்காலஜிக்கலா மைண்டில் இது பதிவாகும். இது எனக்கு வந்து அவர் சொல்ற விஷயங்களெல்லாம் பார்க்கும்போது எனக்கு தோணுன விஷயம். இதை நான் ஏன் சொல்றேன் அப்படின்னு சொல்லிட்டு பார்த்தீங்கன்னா, இன்னைக்கு யூடியூபா இருக்கட்டும், நியூஸ் சேனலாக இருக்கட்டும், நியூஸ் மீடியால இருக்கட்டும், நிறைய பேர் வந்து கோல்டு வாங்குங்க, கோல்டு வாங்காதீங்கன்னு சொல்லுவாங்க. அதுல நிறைய பேர் மக்கள் மேல அக்கறையில சொல்லுவாங்க. அதுல நான் மாற்று கருத்தே சொல்லலை. நிறைய பேர் மக்கள் மேல உண்மையாவே அக்கறை எடுத்து சொல்றாங்க. எனக்கும் ஒரு சில ஃபினான்சியல் எக்ஸ்பர்ட் அவங்கள அனலைஸ் பண்ணி பார்க்கும்போது, அவங்களோட வீடியோஸ் பார்க்கும்போது எனக்கு புரிஞ்சது, சரி ஓகே இவங்க உண்மையாவே மக்களோட அக்கறையில வந்து சொல்றாங்க அப்படின்றது புரியும். ஆனா ஒரு சிலர் அவங்கள்ட்ட வியாபார நோக்கம் இருக்கும். அதை வந்து நீங்க எப்படி கவனிக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு பார்த்தீங்கன்னா, கொஞ்சம் எக்ஸ்ட்ராவே புஷ் கொடுப்பாங்க. தங்கம் வாங்கிருங்க, தங்கம் ரேட் ஏறிடும், தங்கம் செம்மையா ஏறிடும், தயவு செய்து போய் வாங்கிருங்க அப்படின்ற ரேஞ்சுக்கு ஒரு பிச் பண்ணுவாங்க. இதுக்கு காரணம் என்ன அப்படின்னு சொல்லிட்டு பார்த்தீங்கன்னா, அந்த புஷ் கொடுக்கும்போது தங்க ரேட்டு ஏறப்போகுது, கையில் இருக்கிற காசை தங்கத்தா மா தங்கமா மாத்து அப்படின்னு சொல்லும் போது அது ஒரு நகைக்கடைகளுக்கு பிஸ்னஸா மாறும். இது ஒரு சிலர் மக்கள் மீது இருக்கக்கூடிய அக்கறையில சொல்லுவாங்க, ஒரு சிலர் அவங்களுடைய ஃபினான்சியல் கம்பெனிஸினுடைய குரோத்துக்காகவும் சொல்லுவாங்க. ஸோ இந்தியா வந்து இந்த கோல்டினுடைய ரேட்டு அதிகமாயிட்டே இருக்கும்போது இந்தியாவில் என்ன மாதிரியான அட்வர்டைஸ்மெண்ட்லாம் ஃபியூச்சரில் இன்னும் அதிகமாக வர்றதுக்கு வாய்ப்பு இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு பார்த்தீங்கன்னா, இந்த இருபத்தி ரெண்டு கேரட் கோல்டு அப்படின்றது பொசிஷனிங் பண்ணுறது அப்படின்றத தாண்டி பதினெட்டு கேரட் கோல்டு அப்படின்ற ஒரு விஷயத்த இன்னும் அதிகமாக வந்து புஷ் பண்ணுவாங்க. இப்போவே வந்து அதுக்கான விளம்பரங்கள்லாம் வர ஆரம்பிச்சிருச்சு. பதினெட்டு கேரட் கோல்டுமே கோல்டு தாங்க அப்படின்னு சொல்லிட்டு நிறையா வந்து புஷ்லாம் வந்து பண்ணுவாங்க. ஸோ உங்களுக்கு முன்னாடி இருபத்தி நாலு கேரட் இருபத்தி ரெண்டு கேரட் தான் வந்து பயங்கர பரிச்சயமாக இருந்திருக்கும். ஸோ இருபத்தி நாலு கேரட் அப்படின்றது வந்து தொண்ணூற்றி ஒம்பது புள்ளி ஒம்பது சதவீதம் பியூர் கோல்டு. அதுவே வந்து இருபத்தி ரெண்டு கேரட் அப்படின்றது வந்து ஹால்மார்க் முத்திரை வந்து நைன் ஒன் சிக்ஸ் அப்படின்னு வந்து சொல்லுவாங்க. அது வந்து நைன்டி ஒன் பாயிண்ட் சிக்ஸ் சதவீதம் வந்து கோல்டு, மற்றதெல்லாம் பிற உலோகங்கள் வந்து இருக்கும். ஸோ ஓவரால் அடுத்து கோல்டு ரேட் ஏறிட்டே இருந்தால் இந்தியாவில் நடக்கக்கூடிய புஷ் என்னவா இருக்கும்னா, பதினெட்டு கேரட் கோல்டுமே கோல்டு தானே அப்படின்னு சொல்லிட்டு ஆக்ட்ரஸ்லாம் வந்து சொல்லுவாங்க விளம்பரத்தில், ஏ என்ன நீங்கள் இது அப்படிதான் அப்படின்னு வந்து சொல்ல ஆரம்பிப்பாங்க. அதுக்கப்புறம் இந்த பதினாலு கேரட் ஒம்பது கேரக்டரையும் வந்து இன்டைரக்டாக ப்ரொமோஷன் அப்படின்றது நடக்க ஆரம்பிக்கும். நடக்கிறது மட்டும் இல்லாமல் நீங்கள் கடைக்கே போனீங்கன்னா கூட அதை விட இது பாருங்க மேடம், இது கூட சூப்பராக இருக்கும்னு சொல்லுவாங்க. ஏன்னா பதினெட்டு கேரக்டர் இருக்கும் போது அவங்களுக்கு வந்து எழுபத்தஞ்சு சதவீதம் தான் அதில் கோல்டு இருக்கும், மிச்சம்லாம் உலோகம் இருக்கும். அப்படிங்கும் போது அதில் செய்கூலி சேதாரம் அப்படின்றது இன்னும் அதிகமாக அவங்களால பிஸ்னஸ் பண்ண முடியும் இல்லைங்களா? இப்படி நிறையா காரணங்களுக்காக இந்த மாதிரியான விஷயங்களும் நடக்க ஆரம்பிக்கும். அதையும் கவனத்தில் வச்சுக்கோங்க.
ஸோ ஓவரால் வந்து உங்களுக்கு இன்வெஸ்ட்மெண்ட் அப்படின்னு வரும்போது அது லேண்டாக இருந்தாலும் சரி, ஷேர் மார்க்கெட்டாக இருந்தாலும் சரி, கோல்டாக இருந்தாலும் சரி, அதை பற்றி தெரிந்து கொண்டு இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணி வச்சுக்கோங்க. இப்போ வந்து நீங்கள் நகை வாங்கணும்னு நினைக்கிறேன், அது வாங்கலாமா வாங்க வேணாமா sha அப்படின்னு சொல்லிட்டு கேட்டிங்கன்னா, நான் நிறைய எக்ஸ்பர்ட் கிட்ட பேசும்போது அவங்க சொன்னது, இப்போ உங்களுக்கு ரொம்ப எமர்ஜென்சியாக தேவை, இன்னும் ஒரு மாசத்துல கல்யாணம் இருக்குது, ஒன்றரை மாசத்துல கல்யாணம் இருக்குன்னா வேற வழி இல்லை, வாங்கிக்கோங்க. இல்லை இன்வெஸ்ட்மெண்ட் பிளான்ல நீங்கள் வாங்க போறீங்கன்னா கொஞ்சம் வெயிட் பண்ணுங்க அப்படின்றது தான் நான் நம்பக்கூடிய எக்ஸ்பர்ட் கிட்ட பேசும்போது சொன்ன ஒரு விஷயம். அதையும் தாண்டி நான் சொல்றதெல்லாம் தாண்டி ஒன்று வாங்கணும்னு நினைச்சாலும் சரி, வாங்க வேணாம்னு நினைச்சாலும் சரி, அதை நீங்க முடிவெடுங்க. உங்க உள்மனசை கேட்டு நீங்க முடிவெடுங்க. மற்றவங்க யார் சொன்னாலும் உங்க உள்மனசுக்கிட்ட நாலஞ்சு தடவை கண்ணை மூடி கேட்டு பாருங்க. அது ஒரு செம ஸ்டோரி சொல்லும் உங்களுக்கு. அந்த ஸ்டோரியை ஃபாலோ பண்ணுங்க. நிச்சயமா இந்த வீடியோ உலகத்துல ஏதோ மூலையில இருக்கக்கூடிய பொண்ணுடையோ பையனுடையோ திருநங்கையினுடைய வாழ்க்கையில ஒரு சின்ன ஸ்பார்க்கையாவது கிரியேட் பண்ணுன்னு நான் நம்புறேன். Thank you so much.
வீரனே வா, வீரமாய் வா, உன்னை வென்று உலகை வெல்ல வீறு கொண்டு வா வா.
ஆயிரத்தை தாண்டி போனால் கோடியில நீதான் ஒருவன், நாடி நரம்பெல்லாம் வெற்றி போராட்டமே. உன்னுடைய எல்லை நீயே, உலகத்துக்கு பிள்ளை நீயே.
வீரனே வா, வீரமாய் வா, உன்னை வென்று உலகை வெல்ல வீறு கொண்டு வா வா.
ஆயிரத்தை தாண்டி போனால் கோடியில நீதான் ஒருவன், நாடி நரம்பெல்லாம் வெற்றி போராட்டமே. உன்னுடைய எல்லை நீயே, உலகத்துக்கு பிள்ளை நீயே.
பூனையாகும் மூக்கில் தேகம் உன் துணையே.